शर्मणां वसु वसु स्वरूपाणां पितृव्य मातुलादि वर्गद्वय अवशिष्टानां सर्वेषां कारुणिक पितॄणां भूरिरुचि संज्ञकानां विश्वेषां देवानाम् अक्षय्य तृप्त्यर्थं श्रीकाशी देवयात्रा अन्तर्गत गङ्गा सङ्गमे हरिद्वार।
ம் ம் ஆ மறுபடியும் அஞ்சு டிகிரி டெம்பரேச்சர் தான் இப்போ. க மறுபடியும் போட்டுக்கு வந்துட்டோம் காசியில். இன்னைக்கு அஞ்சு படித்துறை, படித்துறை பாண்டி, படித்துறைக்கு பேர் காட்டு. அஞ்சு படித்துறையில் போய் நம்மளுடைய ஹீரோ பல விதமான ஸ்டண்ட் காட்சிகளை செய்வார்.
பிண்டம் பிண்டம் கரைக்கிறது.
ஐயா தட்டு பிண்டம் கரைக்கிறதுன்றதை அவர் பண்ணுவார். நாங்கள் சைடு ஆக்டர்ஸ் எல்லாம் கூடயே இருந்து அதை என்னென்ன பண்ணணுமோ பண்ணிடுவோம்.
எல்லாம் கங்கை என்ஜாய் பண்றோம்ப்பா, அதுதான்.
இந்த இருக்கார். ஆ
டெய்லி கங்கை.
ஆமாம், அவர் தான் பண்டிட்ஜி. பண்டிட்
குளிச்சல் பண்றது
ஆ பண்டிட்ஜியை பார்த்துக்கோங்க.
ஷார்ப்பா இருக்கு.
ஆ மன்னிஜி, ஹீரோஜி. ஓகே, இது வந்து என்ன காட்டில் இருக்கும்? சிவாலயா காட். சிவாலயா காட்லேருந்து இனிமேல் தான் வண்டி கிளம்புவோம். டீ காஃபி டிஃபன் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுங்க. வண்டி அஞ்சு நிமிஷத்தில் கிளம்பிடும். காசி யாத்திரா ஸ்டார்டட். நாங்கள் மூணாவது நாள் ஸ்டார்ட் ஆகி இப்போ நாங்கள்லாம் கங்கையில் போய்கிட்டு இருக்கோம். மணி அஞ்சு இருபது பார்த்தா ஏழு ஆறரை மணி ஏழு மணி மாதிரி ஆயிடுச்சு. இருட்டி இருக்கு.
நம்ம வந்து
அப்படியே அங்கே பாருங்க, எல்லாம் பாரு. கீழே போட்டுறாங்க. அப்படியே ஆறு பேர் கொண்ட கும்பலாக போகிறோம்.
ஆறு பேர் கும்பலா?
ஆறு பேர். Okay done. விடுங்க. இதான் எங்களுடைய மொத்த team. Ah foreign location, outdoor shooting, take one.
Hi.
ம் ஆ outdoor shooting, foreign location, take one. Ah smile பண்ணுங்க.
இந்த மாதிரி ஸ்மைல் ப்ளீஸ்.
ஆ
ஆட்ட முடியல.
கங்கையில் போய்கிட்டு இருக்கோம். போட்டு மணிகர்ணிகா அப்படின்ற இடத்துல போய்
அட்ஜஸ்ட் பண்ணு.
மணிகர்ணிகா ஸ்நானம் பண்ண போகிறோம்.
கங்கை இன்னும் சின்ன பிள்ளை போட்டு போல இருக்கு.
ஓரப்பா ஓரப்பா, இது இதையே நோண்டிக்கிட்டு கூடாது.
மேல
ம் பேக் பேக் நிக்கால பேக் நிக்கால.
மேல ஓடிட்டு.
ம் அந்த போட்டு பாரு எப்படி போகுது பறவைகளா. அந்த போட்டை சுற்றி அங்கே பாரு, ஏதோ பாடி மிதக்குது போல இருக்கு.
எங்கடா பாடி மிதக்குது?
அந்த அங்கே பறவையாக உட்காந்து இதையே சாப்பிடுவார். அங்கே சாப்பிட்றாங்களா?
ஆமா, பாடி தானே.
ஆமாம். ஆ
தெரியல, சும்மா ஏதாவது.
இதான் கடைசியாக வந்துட்டோம். நமோ காட்டுன்றது
நம்ம காட்டுல எத்தனை பேர்? இந்த ஒன்று ரெண்டு மூணு.
நமோ காட்டு தான் இப்போ புதுசா கட்டுறது.
நயா காட்டு, நமோ காட், மோடி காட் வந்துட்டோம். கடைசிக்கு வந்துட்டோம். இதுக்கு பிறகு அந்த பிரிட்ஜு, இதுக்கு பிறகு காசி சிட்டி முடிஞ்சிருது ஆல்மோஸ்ட். இது அக்கறை மறுகரை, இது குடி இந்த பிரிட்ஜு. ஆல்மோஸ்ட் நாங்கள் அப்படி கிளம்போம். நிலா நிலாவையும் பாருங்க. நாளைக்கு பௌர்ணமி. வண்டி திரும்பிடுச்சு. ஏய் பல்லகன் ஸ்மைல். அங்க பார், அங்க பார், போறான் பார், போறான் பார். அப்படியே விரட்டிக்கிட்டு போறான் ஒருத்தன். நமோ காட்டு எடுத்தீங்களா? கல்லுன்னு போறான் பாரு. ம் நாங்கள் வர்றோம். வந்தா எவ்வளவு போட்டு, எவ்வளவு லைட்டிங்கு, ஒருத்தர் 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 போட்டு எல்லா போட்டு அப்படி வருது. ஆ அதான் அதான் ஆர்த்தி நடக்கிற இடம். நம்ம எங்க ஆர்த்தி? ஆ அப்பா வயசான ஆளுகளை கூட்டிக்கிட்டு வயசான ஆளுகளை கூட்டிக்கிட்டு ஆர்த்திக்கு வந்துருக்கேன். அதான் அங்கதான் இறக்கி விட போறான். ஏப்பா
ஆரத்தி பாக்குறதுக்காக இங்க நம்ம தான் இறக்கி விட சொல்றோம்.
இதான் மெயின் ஆரத்தி.
ஆமா,
இங்க பார்த்துட்டு நம்ம ஆட்டோ அங்க போய் நிக்கணும். ஆட்டோ.
மணி இப்பதான் அஞ்சு அஞ்சே முக்கால் ஆகுது. ஆறு இருபதுக்கு தான் ஆர்த்தி.